Honk, fuel of the future. நீரிலிருந்து எரிசக்தி, மாசில்லாத பசுமை புரட்சி, உலக தேடலுக்கான தமிழ்நாட்டின் தீர்வு. கடந்த இரண்டாயிரம் வருட உலக வரலாற்றில் எரிசக்தி தேவைக்காக பூமியின் இயற்கை வளங்களான மரங்களை அழித்தும் பூமியை ஆழ்துளையிட்டு கிடைக்கப்பெறும் நிலக்கரி மற்றும் செயற்கை எரிவாயு மூலம்தான் எரிசக்தியை பயன்படுத்தி வருகிறோம். இது நாள் வரை நாம் பயன்படுத்தி வரும் எரிசக்தி அனைத்துமே இயற்கைக்கு முரணானது என்றாலும் வேறு வழியின்றி எரிசக்தியின் அடிப்படை தேவைக்காக நாம் தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறோம். தூய்மையான, நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய பசுமையான எரிவாயுவிற்கான தேடல் உலகம் முழுவதும் தொடங்கிவிட்ட இந்நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து உருவாகிறது உலகமே எதிர்பார்க்கும் ஒரு பெரிய மாற்றம். பசுமை எரிவாயு மூலம் உலக அளவில் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கியுள்ளார் திரு பேலூர் ராமலிங்கம் கார்த்திக் அவர்கள். ஆம், தண்ணீரிலிருந்து எரியும் நெருப்பு. ஆச்சரியம்தான், அதிசயம்தான், ஆனால் உண்மை. தனது இருபது ஆண்டுகால ஆராய்ச்சியின் விளைவாக தூய்மையான தண்ணீரிலிருந்து கிடைக்கும் பசுமை எரிவாயு தயாரிக்கும் ஹாங்க் gas ஜெனரேட்டரை தன்னுடைய கடுமையான உழைப்பினால் உருவாக்கியுள்ளார். இந்த எரிவாயுவின் பெயர் ஹாங்க் gas. வெறும் நீரால் மட்டுமே இயங்கக்கூடிய புதுமையான பசுமையான எரிவாயு. உலகின் எரிசக்தி பயன்பாட்டிற்கு தமிழ்நாட்டிலிருந்து கிடைக்கப்பெறும் இந்த உன்னத படைப்பு இந்தியாவிற்கு கிடைக்கும் மாபெரும் சிறப்பு. இது ஒரு தூய்மையான, பாதுகாப்பான, புகையில்லாத ஹாங் gas எனும் எரிவாயுவை தயாரிக்கும் இந்த பொறியியல் சாதனம் பல சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. இருபத்தி ஏழிற்கும் மேற்பட்ட smart safety sensors, auto alerts, கையாள்வதற்கு எளிமையான உபகரணம். ஹாங் gas ஆனது நூறு டிகிரி செல்சியஸ் முதல் அதிகபட்சமான இரண்டாயிரத்து எண்ணூறு டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலைகளை தரக்கூடியது. பெரும் நிறுவனங்களின் பாயிலிங், வெல்டிங், ஹீட்டிங், பிரேசிங் இப்படி அனைத்து விதமான எரிசக்தி தேவைக்காகவும் பயன்படுத்தும் ஆற்றலுடையது. முற்றிலும் தண்ணீரில் இயங்கக்கூடிய ஹாங் gas ஆனது அறுபத்தி எட்டாயிரம் நானோமீட்டர் கியூப் தூய்மையான எரிவாயுவையும் தேவைக்கேற்ற அதிகபட்ச கிலோ கேலரி வெப்பத்தையும் உற்பத்தி செய்யும் ஆற்றல் கொண்டது. வழக்கமாக நாம் பயன்படுத்தும் L P G, C N G, P N G, டீசல், விறகு மற்றும் நிலக்கரி போன்ற எரிபொருட்களுக்கு சிறப்பான மாற்று எரிசக்தியாகவும் அதிகமான உற்பத்தி திறனும் மிக மிக குறைந்த விலையில் வழங்குகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இது சிறப்பான பாதுகாப்பான எரிசக்தியை கொண்டுள்ளது. இதன் முக்கியமான அம்சம் என்னவென்றால், இதுவரை எரிசக்தி துறையிலிருந்த ஆபத்துகளை போக்கி முற்றிலும் பாதுகாப்பான வடிவில் தேவைக்கேற்ப எரிவாயுவை வழங்குகிறது. உதாரணமாக, நாம் தற்போது பயன்படுத்தி வரும் அன்றாட வீட்டு தேவைகளுக்கான lpg gas மாதம் ஒரு சிலிண்டர் உபயோகப்படுத்தும் வீட்டிற்கு நாம் இந்த ஹாங் gas ஹோம் ஜெனரேட்டரை பயன்படுத்தினால் ஒரு லிட்டர் தண்ணீரில் ஒரு மாத காலம் தொடர்ந்து இயங்கும் மாபெரும் ஆற்றலை பெற்றது. இதற்காக ஆகும் மின்சார செலவு வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. இந்த புரட்சிகர ஹாங் gas ஜெனரேட்டரை உலகிற்கு தமிழ்நாட்டு ஆராய்ச்சியாளர் திரு பேலூர் ராமலிங்கம் கார்த்திக் என்பவர் அர்ப்பணிப்பதை ஹாங் gas பிரைவேட் லிமிடெட் பெருமை கொள்கிறது. ஹாங்க் இந்தியாவில் உருவான உலகத்திற்கான பசுமை தீர்வு, நீரிலிருந்து பிறந்த எரிசக்தி, தமிழ்நாட்டின் பெருமை மட்டுமல்ல, ஆத்ம நிர்பார் பாரதத்தை நோக்கிய இந்தியாவின் முன்னெடுப்பு. Made in India, meant for the world. நீரின்றி அமையாது உலகு. Honk, fuel of the future.